வரி செலுத்தாத ஆறாயிரம் கார்கள் நாடு முழுவதிலும் கண்டுபிடிப்பு. மஹிந்தவின் நூற்றி பதினாறு பாதுகாவலர்கள் வெளியேறினர். அரிசியின் விலையால் வியாபாரிகளுக்கு ஏற்பட்டுள்ள நஷ்டம். சுங்கவரி செலுத்தாமல் சட்டவிரோதமான முறையில் இறக்குமதி செய்யப்பட்டு மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தில் போலியாக பதிவு செய்யப்பட்ட சுமார் ஆறாயிரம் கார்கள் நாடு முழுவதும் உள்ளதாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு கண்டுபிடித்துள்ளது. அதற்கமைய விசாரணையின்படி இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்களை பொறுப்பேற்கும் வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் சுங்கவரி மற்றும் இதர கட்டணங்களை வசூலிப்பதற்காக குறித்த கார்கள் சுங்க திணைக்களத்தின் பொறுப்பில் வைக்கப்படும் எனவும் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்களின் சட்டப்பூர்வ தன்மையை சரிபார்க்க சுங்க திணைக்களம் சமீபத்தில் ஒரு ஆன்லைன் வழிமுறையை அறிமுகப்படுத்தியது. இதன் மூலம் ஒரு காரை வாங்குவதற்கு முன் இறக்குமதி வரிகள் மற்றும் பிற கட்டணங்கள் சரியாக செலுத்தப்பட்டதா என்பதை சரிபார்க்க முடியும் என்று லஞ்ச ஒழிப்பு ஆணையம் தெரிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பில் எவ்வித குறைப்பும் மேற்கொள்ளப்படவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு தொடர்பில் மதிப்பீடு செய்யப்பட்டதன் பின்னரே அவருக்கான பாதுகாப்பு உத்தியோகத்தரின் எண்ணிக்கையை அறுபதாக மாற்றியமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக போலீஸ் ஊடக பிரிவு விடுத்துள்ள அறிக்கை ஒன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் முன்னாள் ஜனாதிபதி உள்ளிட்ட சிரேஷ்ட தரப்பினருக்கான பாதுகாப்பு தொடர்பில் அவ்வப்போது ஆராயப்பட்டு அவர்களுக்காக ஒதுக்கப்படும் பாதுகாப்பு உத்தியோகத்தர்களின் எண்ணிக்கையை திருத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு பணிகளுக்காக நியமிக்கப்பட்டுள்ள போலீஸ் உத்தியோகத்தர்களின் வருடாந்த செலவு ஆயிரத்தி நூறு மில்லியன் ரூபாவாகும் எனவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். அதில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிற்காக வருடாந்தம் முன்னூற்றி இருபத்தி ஆறு மில்லியன் ரூபாய் செலவிடப்படுவதாகவும் போலீஸ் ஊடக பிரிவு விடுத்துள்ள அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இருபத்தி நான்காயிரம் போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு பற்றாக்குறை நிலவுவதாகவும் இதற்கு முன்னர் சிரேஷ்ட தரப்பினருக்கான பாதுகாப்பு பிரிவுகளில் பணியாற்றிய இரண்டாயிரம் போலீஸ் உத்தியோகத்தர்கள் தற்போது பொது கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பிற்காக கடமையாற்றியிருந்த நூற்றி பதினாறு பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் நேற்று முன்தினம் தங்களது கடமைகளை நிறைவு செய்து வெளியேறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அரசாங்கத்தினால் அரிசிக்காக விதிக்கப்பட்ட அதிகபட்ச சில்லறை விலையின் போது தாம் நட்டத்திற்கு முகம் கொடுக்க நேரிட்டுள்ளதாக சில்லறை வர்த்தகர்கள் தெரிவித்துள்ளனர். போக்குவரத்து செலவு, பொதுச் செலவு என்பவற்றை அவதானிக்கும் போது பத்து முதல் பதினைந்து ரூபாய்க்கு இடைப்பட்ட நட்டம் ஏற்படுகின்றது. அரிசி விற்பனையால் எந்தவித பயனும் ஏற்படாது என சில்லறை வர்த்தகர்கள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை அரிசியை பதுக்கி வைத்துள்ள அரிசி ஆலை உரிமையாளர்கள் அதிகூடிய விலைக்கு அரிசியை விற்பனை செய்யும் வர்த்தகர்களை தேடி நுகர்வோர் அதிகார சபை முன்னெடுக்கும் சுற்றி வளைப்புகள் தொடர்கின்றன. அரிசி தொடர்பில் இருநூறுக்கும் மேற்பட்ட சுற்றி வளைப்புகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதேவேளை இரண்டாயிரத்தி முன்னூறு மெட்ரிக் டன் அரிசி ஏற்றிய கப்பல் ஒன்று கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்துள்ளது. கடந்த நான்காம் தொகுதி முதல் தனியாருக்கு அரிசி இறக்குமதி செய்ய வழங்கப்பட்ட அனுமதிக்கமைய இந்த அரிசி இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக சுங்க ஊடக பேச்சாளர் சீவலி அருக்கொட தெரிவித்துள்ளார். விரைவில் அந்த அரிசியை விடுவிப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும். இதற்கான நடவடிக்கை இருபத்தி நான்கு மணித்தியாலங்களும் முன்னெடுக்கப்படும் என சுங்க ஊடக பேச்சாளர் சீவலி அருக்கொட தெரிவித்துள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான சிவனொளி பாதமலை யாத்திரை காலம் நேற்று முதல் ஆரம்பமாகின்றது. இதற்கான விசேட வர்த்தமானி அறிவித்தல் ரத்தினபுரி மாவட்ட செயலாளர் வசந்த குணரத்னவின் கையொப்பத்துடன் வெளியிடப்பட்டுள்ளது. வர்த்தமானி அறிவித்தலின்படி சிவனொளி பாதமலை வளாகத்தில் தற்காலிக தங்குமிடங்களை அமைத்தல், பராமரித்தல், கட்டடங்கள் கட்டுதல், யாசகம் பெறுதல் உள்ளிட்ட நடவடிக்கைகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சுற்றுச்சூழலுக்கு தீங்கு விளைவிக்கும் வகையில் பொலித்தீன் மற்றும் பிளாஸ்டிக் பொருட்களை வெளியேற்றுவதற்கும் சிவனொளி பாதமலை வனப்பிரதேசத்தில் எந்தவொரு காரணத்திற்காகவும் தீப்பிடிக்கும் வகையில் செயற்படுவதற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதன்படி யாத்திரை காலம் அடுத்த வருடம் மே மாதம் பதிமூன்றாம் தேதி வரையில் அமலில் இருக்கும் என வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது.